தமிழர்களின் வீரத்தை மென்மேலும் இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய என் உயிர் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வீரத்தினை நெஞ்சிலே ஏந்தி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அத்துணை நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் என் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் சீமானின் தம்பியின் புரட்சிகரமான வணக்கம். எப்போதும் கோவில்களில் ஆடுகளைத்தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்று கற்பிக்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். புலிகளை பார்த்து எப்போதும் நரிகள் பயப்படுவது உண்டு. அதுவும் இந்த நாம் தமிழர் கட்சி புலிகளை பார்த்து இந்த திராவிட குள்ள நரிகள் இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலே பயந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பயத்தை சீமானின் தம்பிகளும் அண்ணன் சீமான் அவர்களும் ஒவ்வொரு நாளும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். நான் இந்த இடத்தில் மேடையில் முழக்கமிடுகிறேன். இதே இடத்தில் சற்று தொலைவில் ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு ஒரு சண்டை நடக்குது. இந்த ஊரை சார்ந்த மகளிர் எல்லாம் சண்டை போடுகிறார்கள் திமுகவினரிடம். அது என்ன சண்டை உங்களுக்கு தெரியுமா? எங்க வீட்டுக்கு காசு கொடுக்கல, பக்கத்து வீட்டுக்கு காசு கொடுத்திருக்க, ஏன் எங்க வீட்டுக்கு கொடுக்கல? சட்டையை பிடித்து திமுகவினர் நோக்கி மக்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாத்தீங்களா? ஒரு மீம்ஸ் ஒண்ணு பார்த்திருந்தேன். கள்ளச்சாராயம் குடிச்சு அப்பாவை சாகடிக்கணும் என்பதற்காக மகன் கள்ளச்சாராயத்தை கொடுத்திருக்கான். ஸ்டாலினை நோக்கி, ஐயா எங்க வந்து எங்களை நிப்பாட்டி இருக்கீங்க பாத்தீங்களா என்ற கேள்வி கேட்டான். அதே போலதான் விக்கிரவாண்டி தொகுதி மக்களை இந்த திமுகவினர் எங்கு கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு விக்கிரவாண்டி தொகுதி மக்களும் உங்கள் மனசாட்சியை தொட்டு கேள்வி எழுப்புங்கள். நான் கேட்கிறேன், திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடணும்? ஒரே ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர்கள் முன்வந்து இந்த காரணத்திற்காக திமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என உங்களால் பேச முடியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் மக்களை சந்தித்தீர்கள், வாக்கு கேட்டீர்கள். நாங்கள் வந்தால் மதுக்கடையை மூடுவோம் என்றீர்கள். மூணு வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, எத்தனை மதுக்கடைகளை மூடினீர்கள்?
பதில் உண்டா? கொரோனா நேரத்துல எடப்பாடி பழனிசாமி சாராய கடையை திறந்து வச்சு குடிக்க வைக்கலாமா? கருப்பு சட்டை போட்டு ஸ்டாலின் போராட்டம் பண்ணாரா இல்லையா? உதயநிதி போராடினாரா இல்லையா? கனிமொழி அவர்கள் போராடினாங்களா இல்லையா? தமிழர்களின் தாலியை அறுக்கிறது அதிமுக அரசு என்று அக்கா கனிமொழி அவர்கள் பேசினாங்களா இல்லையா? இப்ப செய்தியாளர்கள் அக்கா கனிமொழியை நோக்கி கேள்விகளை எழுப்பும் போது எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படி பேசுவதற்கான காரணம் என்ன? யோசிக்கணும் இத. நாங்கள் மாற்று அரசியலை பேசுகிறோம், தனித்துவமாக நிற்கிறோம், யாருடையும் கூட்டணி வைக்கல. தேர்தல் நேரத்தில் தனித்து களமாடக்கூடிய ஒரே கட்சி தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலே Naam Tamilar கட்சி மட்டும்தான் இருக்கு. வேற ஒரு கட்சியை காட்ட முடியாது. ஆணுக்கு நிகர் பெண் சமம், பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை. எங்கள் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் கற்பிக்கிறார். தலைவரின் கூற்றை ஏற்று பெண்களுக்கு சரிசமமாக வாய்ப்பு கொடுத்த கட்சி Naam Tamilar கட்சி. பெண்ணியத்தை பத்தி துணிச்சலாக பேசக்கூடிய உரிமை எங்களிடம் மட்டும்தான் இருக்கு. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும் Naam Tamilar கட்சி அரசு அதனை சொல்லும். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழவன் அவர்கள்.